Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நீங்கள் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்னவாக இருக்கும், அதிர்ஷ்ட எண் என்னவாக இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி நமது ராசிக்கு அமையுன்ற ஸ்பெஷலான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை பிரத்யேகமாக இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. ஸோ இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். எப்படின்னா நீங்கள் மற்ற ராசி பலன்களை பார்த்துக்கிட்டு அப்புறமா உங்கள் ராசி பலன்களை பார்க்கணுங்கிற வெயிட் பண்ண வேண்டிய தேவையில்லைங்க. ஸோ நமது சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு சந்தாதாரர்களாக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. நீங்கள் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டால் தான் புதிய வீடியோக்கள் தினசரி உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்க நண்பர்களே. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் 4ஆம் தேதி 2023 வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் 18ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ அல்லது கல்யாண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுவாக இருக்கு நண்பர்களே. 5ஆம் இடத்துல 5 குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ள அற்புதமான ஒரு கிரக அமைப்பில் இருக்குங்க. இது தவிர 6 குடையவன் நீச்சமடைந்து காணப்படுகிறார். இது நல்ல யோகத்தை ஏற்படுத்தி தரும். குரு பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல, அதாவது 2 குடையவனை பார்த்து கொண்டுள்ளதுங்க. தனஸ்தானாதிபதி 2 குடையவனை பார்த்து கொண்டுள்ளதும் நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் எல்லாமே சேர்ந்ததுனால நமது மீனராசி நண்பர்களுக்கு இப்பொழுது ஒரு நல்ல நேரம் பிறந்திருக்கு நண்பர்களே. இப்பொழுது மிகப்பெரிய கடன்களை கூட நீங்கள் முழுவதுமாக செட்டில் பண்ணி நீங்கள் நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாளாக அமைதுங்க. எந்த கடனுமே இல்லப்பா, நிம்மதியா இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் எல்லாருக்குமே இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. அந்த மாதிரி கடன் இல்லாத ஒரு சூழல் இப்பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல வாய்ப்புல இருக்குங்க. உங்க கடன்கள் எல்லாத்தையுமே நீங்க செட்டில் பண்ணிட்டு கடன் தொல்லையிலே இல்லாத நல்ல சூழலை உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல நேரம் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைபாடுகள் எல்லாமே உங்களுக்கு நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்க இல்லத்திலும் சரி, உங்களது மன மகிழ்ச்சியான உள்ளத்திலும் சரி, நல்ல ஒரு மன அமைதி பெருகக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். குடும்பத்துல வேற லெவல்ல அமைதி பெருகும் ஒரு சிறந்த நாளாக அமையுதுங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உயர் பதவிகள் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் கிடைக்காத சில உயர் பதவிகளை இப்பொழுது நீங்கள் தானாக வந்து செட்டில் ஆவதை நீங்கள் உணர்வீர்கள் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு பதவிகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல கெத்து காட்டக்கூடிய ஒரு நாளாக அமையும். அலுவலக பணியில புகழ் செல்வாக்கு எல்லாம் உயரக்கூடிய நல்ல யோகமான ஒரு தினமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. வியாபாரமும் அப்படித்தாங்க. வியாபாரத்துல நல்ல தன லாபம் கிடைக்கிறதுனால பொருளாதாரம் மிகச்சிறந்த வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைந்த நண்பர்களே. இப்பொழுது வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தன லாபம் மூலமாக வியாபாரிகளுக்கு அதிகமான சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்க குழந்தைகள் மூலமாகவும் சில மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஆனந்தமான சூழல் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. பெருமை மிக்க நல்ல தருணங்கள் உங்க குழந்தைகள் மூலமாகவும் மற்ற சில விஷயங்கள் மூலமாகவும் இன்னைக்கு ஏற்படும். நிறைய விஷயங்களை நீங்க கெத்த காட்ட முடியும் நண்பர்களே. கெத்தான ஒரு நாள். அலுவலக பணிகளில் கூட இன்னைக்கு உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுனால அதுவும் மூலமாக உங்களுக்கு நல்ல மனமகிழ்ச்சி உண்டு, நல்ல கெத்து காட்ட முடியும். பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆதாயம் இன்னைக்கு வேற லெவலில் இருக்கு நண்பர்களே. உங்களது தாத்தா சொத்து அல்லது பாட்டனார் சொத்துக்கள் மூலமாக இன்னைக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். மனதில் இருக்கக்கூடிய பெரும்பாலான குழப்பங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். மன தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாள். நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு பதவி உயர்வுக்காக கிடைக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகள் ஏதாவது வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் நிறைவேற்ற முடியாமல் இருந்ததுன்னா அதெல்லாம் இப்பொழுது நிறைவேற்றி முடித்து நீங்கள் மன நிறைவு பெறக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். பழைய பிரச்சனைகள் குறித்த சிந்தனைகள் கூட உங்களுக்கு அவ்வப்போது ஏற்படும். பழைய பிரச்சனைகளை எப்படி சால்வ் பண்ணீங்க அப்படின்ட்டு நீங்க யோசிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களது அனுபவங்களை மேம்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. சில பேர் பார்த்தீங்கன்னா என்டர்டெயின்மெண்ட்ல ரொம்ப ஃபுல்லாக ஜாலியாக என்ஜாய் பண்ணக்கூடிய வாய்ப்புகளையும் இன்னைக்கு பெறுவீங்க. பொழுதுபோக்குகளில் அதிகமான ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இயல்பாகவே இருக்கிறது. எனவே நிறைய விஷயங்களை பொழுதுபோக்குகளில் நீங்க ஈடுபடுறதுனால உங்க முக்கியமான வேலைகளை தவிர்த்து நீங்கள் வந்து சிக்கல்களை மாட்டிக்காதீங்க. உங்க வேலைகளை முடிச்சுட்டு அப்புறம் பொழுதுபோக்குல நீங்க ஈடுபடலாம். இது வரைக்கும் தொல்லை தந்து கொண்டிருந்த சில நபர்கள் வந்து இப்பொழுது மனம் மாறி உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல யோகம் இன்னைக்கு அமைந்திருக்குங்க. எனவே எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே இருக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாகவும் நல்ல ஒரு உற்சாகமான சூழல் உங்களுக்கு அமையக்கூடிய அற்புதமான ஒரு நாள். புதிதாக வீடு கட்டணுங்கிறத ஒரு கனவா வச்சிருக்கிறவங்களுக்கு இப்பொழுது வீடு கட்டுவதற்கான நல்ல வாய்ப்புகள், நல்ல சந்தர்ப்பங்கள், நல்ல முயற்சிகள் பலன் தரும் நண்பர்களே. எனவே வீடு கட்டக்கூடிய முயற்சிகளுக்கு ஒரு எல்லளவாவது இன்றைய தினம் நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கண்டிப்பாக அதன் மூலமாக கிடைக்கும். உணவுக்கு எப்படி உப்பு சுவை சேர்க்குமோ அதே போல சின்ன சின்ன மகிழ்ச்சி குறைபாடுகளும் தேவைங்க. அப்பொழுதுதான் மகிழ்ச்சிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். அந்த மாதிரி சின்ன சின்ன குறைபாடுகள் உங்களுக்கு இருந்தாலும் பெரிய பாதிப்பு எதுவுமே கிடையாதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் திறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் உங்களது காதலை செய்யக்கூடிய தவறுகளை மன்னித்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது நண்பர்களே. அது தவறு. உங்களது காதலர் செய்யக்கூடிய தவறுகளை நீங்கள் உணர்த்த வேண்டியது உங்களது கடமை. ஏன்னா உங்களது காதலர் வந்து தவறே செய்யலைன்னு அவர் நினைச்சுக்கிட்டு அந்த காரியங்களை செய்யும்போது அதை நீங்க மறைச்சிட்டீங்க அப்படின்னா அவர் தவறுங்கிறத உண்மையை நீங்க மறைச்சிட்டீங்கன்னா அவர் அதே தவறு திரும்ப திரும்ப செய்வாரு. அது வேற இடத்துல அவருக்கு அவமானமா போயிடும். ஸோ நீங்க எல்லா இடத்துலையுமே வந்து காதலை காட்டக்கூடாதுங்க, அன்பை காட்டக்கூடாது. தவறுன்னு தெரிஞ்சுதான் அதை நீங்க தட்டி கேட்கணும். அதை நீங்க வந்து சமாதானப்படுத்தி இது தவறுன்னு சொல்லிட்டு அவருக்கு புரிய வைக்க வேண்டியது உங்கள் காதலருடைய கடமை. அதை இன்னைக்கு செய்யணும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையில நீங்க அதன் மூலமாக ஒரு நல்ல உறவை பலப்படுத்திக் கொள்ள முடியும். இன்னைக்கு அந்த மாதிரி சூழல் உங்களுக்கு இருக்கிறது. ஸோ காதலை தவறு செய்தால் அதை நீங்கள் சுட்டிக்காட்ட வேண்டியது உங்களது கடமை. அதை நீங்கள் கண்டிப்பாக செய்யணுங்க. அண்டை வீட்டார் முதற்கொண்டு சில பேர் பக்கத்து வீட்டுக்காரங்க கூட வாய் தகராறு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறதுனால அதனால் நிதானம் இழந்து போகும் நண்பர்களே. அது நிலைமை மோசமாக்குங்கிறதுனால நீங்க யாரு கூடயும் இன்னைக்கு சண்டை போடக்கூடாது. அமைதியா இன்னைக்கு நாளை வந்து ஓட்டுறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஏன்னா நீங்க ஒத்துழைத்தா தானே மற்றவங்க உங்க கூட சண்டை போட முடியும், தகராறு பண்ண முடியும். நீங்க நல்லுறவு தான் பராமரிக்க முயற்சிகளை மேற்கொள்ளணும். இன்னைக்கு யார் கூடயும் நீங்கள் சண்டை போடக்கூடாது. குறிப்பாக பக்கத்து வீட்டுக்காரங்க கூட இன்னைக்கு சண்டை போடவே கூடாதுங்க. இன்றைய தினம் இறைவனுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கிறதும் சில அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு வர இருக்கிறதுனால உங்களுடைய பெரும்பாலான விருப்பங்கள் இன்றைய தினம் பூர்த்தியாகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க காரியங்களை கொஞ்சம் கவனம் நீங்க செலுத்துங்க. நீங்கள் உங்களது நல்ல உறவுகளை வந்து எல்லா உறவுகளுக்கும் நீங்கள் பலமாக ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நடவடிக்கைகள் மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் திடீர்னு நீங்கள் அலுவலக பணியிலிருந்து கொஞ்சம் சீக்கிரமாக வீட்டுக்கு வந்து குடும்பத்தோட ரெஸ்ட் எடுக்கணும்ட்டு நீங்கள் பிளான் பண்ணலாம். குடும்பத்தில் சின்ன சின்ன தகராறுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால திருமண வாழ்க்கை வந்து பாதிக்கப்படக்கூடாமல் நீங்கள் வந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் சின்ன தகராறு ஏற்படும்போது அது பெரிதாகாமல் நீங்கள் கொஞ்சம் அப்படியே வந்து சைலண்டாக மாற்றிக்கிறது உங்களுக்கு இன்றைய தினம் சாமர்த்தியமாக குடும்ப வாழ்க்கையை வந்து ஸ்மூத்தாக நடத்துவதற்கான நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தரும். ஸோ சண்டைகள் இருக்கலாம், அதை தீர்க்க நீங்கள் உட்காந்து பேசுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய பேரண்ட்ஸ், குறிப்பாக உங்கள் தந்தை வந்து சிறப்பாக சில சர்ப்ரைஸான கிஃப்ட் உங்களுக்கு தரக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறது. எனவே தந்தை மூலமாக சில வெகுமதிகள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். வேற லெவலில் சந்தோஷம் பெருகும். வியாபாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள், நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி உண்டு. தனஸ்தானாதிபதி சூப்பராக இருக்கிறாரு. உயர் பதவிகள் கிடைக்கும். பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு நாள்கள். நல்ல நேரம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கிறது. இப்பொழுது கடன்களே இல்லாத நல்ல சூழல் உருவாகக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க உங்களுக்கு. அது அற்புதமான மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் கிரீன் கலரை பயன்படுத்திக் கொள்ளலாங்க. பச்சை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது நண்பர்களே. மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக அமைதுங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்ங்க. உங்களுக்கு ஏதாவது பூர்வீக சொத்துக்கள் இருக்குது அப்படின்னா அந்த பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். ஸோ சொத்துக்கள் மூலமாக ஆதாயம் உண்டு, மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கும். உங்களுக்கு பெருமையான நல்ல தருணங்கள் நிறைந்த குழந்தைகள் மூலமாக ஆனந்தம் பெறக்கூடிய நாள்ங்க இன்றைய தினம். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு மனசுல மன தெளிவு உண்டாகும் நண்பர்களே. இது வரைக்கும் இருக்கக்கூடிய குழப்பமான சூழல் எல்லாமே மாறும். இப்பொழுது சில பேருக்கு வந்து பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப பலமாக இருக்கிறது. எனவே பதவிகளை உங்களை நீங்கள் வந்து அலங்கரித்துக் கொண்டு சிறப்பாக கெத்து காட்டக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்கள். குழப்பங்கள் நீங்கக்கூடிய ஒரு நாள். ரேவதி நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு பழைய பிரச்சனைகள் குறித்த சிந்தனைகள் அவ்வப்போது வந்து போகலாம். அது உங்களுக்கு சோகம் தருது அப்படின்னா அந்த சோகத்தையில தரக்கூடிய நினைவுகளை நீங்கள் விட்டொழிக்க வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. பொழுதுபோக்குகளை இன்னைக்கு என்டர்டைன்மெண்ட்ல நீங்க ஜாலியாக மூழ்கி திளைக்கக்கூடிய மகிழ்ச்சி கடலில் நீந்தக்கூடிய ஒரு நாள். பொழுதுபோக்குகளில் நீங்க ஈடுபடுறதுனால முக்கியமான காரியங்களை நீங்க மறந்துடக்கூடாது. ஸோ காரியங்களிலும் கொஞ்சம் கண்ணா இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் மிக மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் பொழுதுபோக்குகளில் ஆர்வம் பெருகக்கூடிய ஒரு நாள். நல்ல பெருமை மிக்க நிறைய தருணங்கள் அமையக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. பெருமைகள் உங்களுக்கு வந்து சேரும். அதன் மூலமாக நல்ல ஒரு கெத்தை காட்டக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல என்டர்டெய்னிங்கான ஒரு நாள்கள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.